வருகின்ற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை தூத்துக்குடியிலே தமிழ் மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டிலே ஏற்றப்படுகின்ற ஜோதியை கோவை சின்னியம்பாளையம் தியாகிகள் நினைவிடத்திலிருந்து கடந்த ஐந்தாம் தேதி அன்று புறப்பட்டு கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் வழியாக இப்பொழுது கரூர் வந்திருக்கிறோம். இன்று இரவு தே தேனி, திண்டுக்கல், தேனி, மதுரை புறநகர், விருதுநகர், தூத்துக்குடி என்ற அளவிலே எங்களுடைய பிரச்சார பயணம் பல்லாயிரக்கணக்கான உழைப்பாளி மக்களை சந்தித்து, பொதுமக்களை சந்தித்து இந்த மாநாட்டினுடைய நோக்கங்கள் குறித்து நாங்கள் பிரச்சாரம் செய்ய இருக்கிறோம். அந்த மாநாட்டிலே பல தீர்மானங்களை நிறைவேற்றி வரக்கூடிய காலத்தில் தமிழகத்திலே ஒரு தொழிற்சங்க இயக்கத்தை, தொழிலாளிகளுடைய ஒற்றுமையை உருவாக்கி அதன் மூலமாக தொழிலாளிகள் பா போராடி பெற்ற உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதை மீண்டும் பெறுவதற்காக, மேலும் பல கோரிக்கைகளை பெறுவதற்காக, பல பல போராட்டங்களை நடத்துவதற்காக தீர்மானிக்க இருக்கிறோம். அந்த போராட்டம் என்பது கடைசியாக செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி அன்று தூத்துக்குடி நகரத்தில் லட்சக்கணக்கான தொழிலாளிகள் கலந்து கொள்ளக்கூடிய பிரம்மாண்டமான பேரணி நடைபெற இருக்கிறது. அந்த பேரணியிலே அகில இந்திய தலைவர் தோழர் ஏ கே பத்மநாபன் அவர்களும், பொதுச் செயலாளர் தோழர் தபன்சன் எம்பி அவர்களும், தமிழ் மாநில தலைவர் ஆ சவுந்தரராஜன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், பொதுச் செயலாளர் தோழர் சுகுமாரன் அவர்களும், பொருளாளர் மாலதி சிட்டிபாபு அவர்களும் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார்கள். அந்த பிரச்சாரத்தை மக்களிடம் விவரிப்பதற்காகத்தான், விளக்குவதற்காகத்தான் இந்த பிரச்சாரம்.